அனைவருக்கும் கதைப்போமாவின் அன்பான வணக்கங்கள். திருவாசகம் இரண்டாம் பகுதி கீர்த்தி திரு அகவல் பற்றி அறியிருக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் கதைப்போமாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம். கீர்த்தி திரு அகவல் தில்லையில் அருளியது. சிவனது திருவடி புகழ்ச்சி முறைமை. நிலைமண்டில ஆசிரியப்பா. மாணிக்கவாசகர் தம்மை தலைவியாகவும் சிவபெருமானை தலைவனாகவும் கொண்டு பாடி அருளியது. இதனை நாயகன் நாயகி பாவனை என்று சொல்வார்கள். தோழி தலைவியிடம் உன் தலைவன் பரத்தையரோடு தொடர்புடையவன் என்கிறாள். அதனை கேட்ட தலைவி தோழியிடம் என் தலைவன் இந்தந்த பெருமைகளுக்கு உரியவன் என்று எடுத்து உரைக்கிறாள். அடியவர் பிறருடன் சிவபெருமான் கொண்ட தொடர்பே பரத்தையர் தொடர்பாக இங்கு கூறப்படுகிறது. தில்லையுள் கூத்தன் திருவீதி உலா வந்தபோது மாணிக்க வாசகர் இந்த அகவலை பாடியதாக கூறுவர். ஆசிரியப்பாவே அகவற்பா எனப்படும். அவ்வாறு அருளியதே நூற்று நாற்பத்தி ஆறு அடிகளை கொண்ட இந்த கீர்த்தி திரு அகவல். இறைவன் திருவருளால் இன்று கீர்த்தி திருவகவலை தொடக்கூடிய, பேசக்கூடிய பாக்கியம், சிந்திக்கக்கூடிய பெரும்பேறு அனைவருக்கும் கிடைத்திருக்கிறது. திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும். முதல் ஐந்து வரிகள். தில்லையம்பதி என்று சொல்லக்கூடிய தொன்மையான ஊரிலே திரு நடனம் ஆடிய திருவடிகளை உடையவன். உலகின் பல வகை உயிர்கள் அனைத்தினுள்ளும் நிறைந்தவனாகி எல்லையற்ற பல்வேறு குணங்கள் அழகுற விளங்கி இந்த மண்ணுலகிலும் அந்த விண்ணுலகிலும் மற்றும் உள்ள தேவர் உலகிலும் பொருந்திய கலைகளை படைத்தும் அவற்றை அழித்தும் செயல்புரிகின்ற இறைவா என்று அறிமுகத்திலேயே இறைவனுடைய தன்மைகளை சொல்லுகிறார். தில்லையிலே தொன்மையான ஊரிலே நடனமாடும் திருவடிகளை உரை உடையவன் எம்பெருமான். அவன் இந்த உலகின் எல்லா உயிர்களுக்குள்ளும் நிறைந்திருக்கிறான். அவன் எல்லையற்றவன், பல்வேறு குணங்கள் நிரம்பிய அழகுடையவன். இந்த மண்ணுலகிலும் மேலே இருக்கக்கூடிய விண்ணுலகிலும் மற்றும் இருக்கின்ற தேவர் உலகிலும் இருக்கின்ற அத்துணை கலைகளையும் படைத்தவன் அவன்தான். அவற்றை அழிக்கக்கூடிய தொழிலையும் அவனே செய்கிறான் என்று அறிமுகமாக இந்த வரிகளிலே மணிவாசகர் பேசுகிறார்.
என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னு மாமலை மகேந்திர மதநீர் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும். அடுத்த பத்தாம் வரிகள் வரை என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் என்கிறார். அடியேன் நிற்கிறேனே, என் மனம் இருள் படிந்ததாக இருக்கிறது. அந்த இருளை ஒன்றுமில்லாமல் முற்றிலுமாக ஓட்டுகிறான் இறைவன், முற்றிலுமாக அகற்றி ஓட்டுகிறான் எம் இறைவன். அடியார் உள்ளத்து அன்பு மீதுர, சிவனடியார்கள் தொண்டர் பெருமக்கள் மனங்களிலே அன்பு பொங்கி குடிகொண்டு இருக்கிற க தன்மையை கண்டு அதனைத்தான் தன் இலக்காக கொண்டு செயல்படுகிறான் இறைவன். அந்த இலக்கினால் உண்டாகும் பெருமையும் நிலை பெற்றதான பெரும் மலையாகிய மகேந்திரத்தில் இருந்து கொண்டு திருவாய் மலர்ந்து அருளிய ஆகமங்கள் இருபத்தெட்டினை உண்டாக்கி நமக்கு அருள் செய்து கொண்டிருக்கிறான் என்று இந்த வரிகளிலே சொல்லுகிறார். அப்போ இறைவனுடைய மிகப்பெரிய லட்சியம் பக்தர்களின் அன்பு பொங்கும் இதயம் ஒன்றுதான் அவனுடைய மிகப்பெரிய லட்சியமாக இருக்கிறது. பக்தர்களின் லட்சியம் இறைவன் திருவடி, இறைவனின் நோக்கம் பக்தனின் மன தூய்மை என்று சொன்னால் அற்புதமாக இந்த வரிகள் நமக்கு அடியேனுடைய மன இருளை போக்க வேண்டுமென்றால் அது எம் இறைவனால் தான் முடியும். அடியேன் மனதில் அன்பு பொங்கும் போது அதனையே இலக்காக கொண்டு இறைவன் உரைகிறான், அதை பெருமையாக ஏற்கிறான். அப்படி இருக்கக்கூடிய நிலை பெற்றதாக இருக்கக்கூடிய மகேந்திர மலையில் இருந்து கொண்டு ஆகமங்கள் இருபத்தெட்டினை உண்டாக்கி உயிர்களுக்கு அருள்பாலிக்கிறான் என்று இந்த வரிகளில் அற்புதமாக பேசுகிறார். இந்த கீர்த்தி திரு அகவல் என்பது அற்புதமான வரிகளை கொண்ட, பொருள் ஆழம் மிக்க வரிகளை கொண்ட ஒரு சிறந்த பாடல். ஆகவே இன்று நாம் இரண்டு பாடல் வரை விளக்கம் பார்த்திருக்கிறோம். அடுத்தடுத்த வரிகளுக்கான விளக்கத்தை விரைவில் சிந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் கதைப்போமாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் திருவாசக தேனமுதை மீண்டும் பருகுவோம். விரைவில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.